Hello friends, welcome to Tamil to Africa. South Africa ஜோஹன்னஸ்பர்கில் பல கலாச்சார மக்களும் சேர்ந்து கொண்டாடின தைப்பூச காவடி திருவிழா தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கே தெரிய வருங்க நான் ஏன் அப்படி சொன்னேன்னு. எஸ்ஏல எல்லா கோவில்லையும் எல்லா சாமியும் வச்சுருப்பாங்க. ஸோ சிவன், அம்மன் கோவில் எல்லா கோவில்லையுமே வந்து தைப்பூசத்துக்கு காவடி எடுப்பாங்க. இந்த வருஷம் நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மன் கோவிலுக்கு தாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து செட்டில் ஆன ஆறாவது ஏழாவது தலைமுறை இந்தியன்ஸ் தாங்க இந்த கோவிலில் காவடி எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு காவடியை அவங்கவுங்க இஷ்ட தெய்வ ஃபோட்டோஸை வச்செல்லாம் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சிவன், அனுமான், அம்மன், விநாயகர் ஃபோட்டோன்னு வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னோர் ஃபோட்டோஸ் எல்லாம் வச்செல்லாம் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சவுத் ஆஃப்ரிக்கன் ஒயிட்டும் பிளாக் பீப்புளுமே வந்து காவடி எடுத்தாங்க. பேர்லாம் நம்ம ஊரில் எப்படி சாமியாடி அருள்வாக்கு கொடுப்பாங்களோ அந்த மாதிரி கூட பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரியலாகவே நம்ம ஊருக்கு இருந்த ஒரு ஃபீலே இருந்துச்சுங்க. ரொம்ப க்ளீனாகவும் ஆர்கனைஸ்டாகவுமே பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி டென்ட்டு போட்டு ப்ராப்பராக சேர்லாம் வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் தேவையான ஃப்ரூட்ஸு, ஜூஸு, ஐஸ்கிரீமுன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஈவன் பெரியவங்களுக்குமே அவங்க வந்து கொடுத்துக்கிட்டே தாங்க இருந்தாங்க. நாங்கள் அப்படியே கோவிலையும் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு உள்ளே போனோங்க. சவுத் ஆஃப்ரிக்காலேயே நான் இந்த கோவிலில் தாங்க தீமிதி கொண்டம் பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமுமே இவங்க பண்ணுவாங்களாம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன்லாம் வச்சுருந்தாங்க. இந்த சைடு வந்து அரவான்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் வச்சுருந்தாங்க. இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரசாதம் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஏழு சப்த கன்னிகள் சாமி கூட வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் கன்னி பூஜை கூட பண்ணுவாங்களாம். பெரியவங்க சின்னவங்க எல்லாத்துக்குமே வந்து ஜூஸ், ஐஸ்கிரீம் கொடுத்துக்கிட்டே தாங்க இருந்தாங்க. இந்த ஊரில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா சேஃப்டி மெஷர்மெண்ட் நிறையவே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த திருவிழாவில் கூட அவங்க வந்து ஆம்புலன்ஸை நிற்க வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் எப்படி முருகர் தேர் அலங்கரிப்போமோ அந்த மாதிரி வந்து அலங்கரித்து இங்கே வச்சுருந்தாங்க. எல்லாருக்கும் மறைச்சு அழகு குத்திட்டு இருந்தாங்க.
இந்த கோவிலை மேனேஜ் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து இங்கே இருக்கிற லோக்கல் சவுத் ஆஃப்ரிக்கன்ஸ் தாங்க வச்சுருந்தாங்க. அவங்களுமே பயபக்தியாக வேஷ்டியெல்லாம் போட்டு இருந்தது பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாரும் காவடிக்கு பூஜை பண்ணிட்டு ஒரு கிரவுண்டுக்கு போகிறதுக்காக வந்து இந்த இடத்துல வந்து கூடியிருந்தாங்க. ஸோ இவங்க எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, காவடி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பெரிய கிரவுண்டு பக்கத்தில் இருக்காங்க, அங்கே போய் மூணு டைம் சுற்றிட்டு வருவாங்களாம். அதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
Times. I ask all other devotees that are in the vicinity of the temple area to please leave the paved area free so that devotees can walk around.
so பால் குடம் எடுக்கிறவங்க, காவடி எடுக்கிறவங்க எல்லாருமே வந்து லைனில் நின்றுட்டாங்க. இவர் வந்து explain பண்ணிக்கிட்டு இருந்தார். இவங்க எல்லாருமே தமிழ் தாங்க பேசுறதில்ல. பட் ஆனால் இந்தியாவில் எப்படி ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுவாங்களோ அதை அப்படியே இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. ஈவன் அந்த சின்ன குழந்தைங்க கூட ஃபாலோ பண்ணாங்க. வேஷ்டி கட்டிட்டு தாங்க எல்லாருமே வந்தாங்க.
Thank you. All devotees on the side, as devotees will be coming through with the on the side. Please come on the side. Please come through on the
ஆனால் இவங்க பாடுற பாட்டு, பஜனை எல்லாமே வந்து தமிழில் தாங்க இருந்துச்சு. கோவிலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாட்டு தான் போட்டிருந்தாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும்தான் வந்து அவங்க வந்து இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு புரிகிற மாதிரி. வயசானவங்க, வெளியே நடக்க முடியாதவங்க, இப்போ டெலிவரியான லேடிஸு எல்லாருமே வந்து கோவிலை மட்டுமே சுற்றி வந்துட்டாங்க. இதுவுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ரவுண்டு அவங்க சுற்றி வராங்க. ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு அப்புறம் எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. வரும்போதே வந்து மூங்கில் வச்சு பூசணிக்காயெல்லாம் வச்சு உடச்சி மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி தாங்க அவங்க எல்லாருமே உள்ளே அலோவ் பண்ணாங்க. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பிளை வச்சு தேங்காய்லாம் வச்செல்லாம் அழகு குத்திருந்தாங்க. இது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு நாங்கள் பார்க்குறதுக்கு. இந்த கோவிலில் local South Africans, white, black, Indian சொல்லிட்டு எல்லாருமே இருந்தாங்க. யாருக்கும் எந்த டிஃப்ரென்ஸ் பார்க்காம எல்லாருக்குமே ஒரே மாதிரியே பண்ணாங்க. அதுவும் இங்கே இருக்கிற local South African white and black people வந்து நம்ம ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணும்போது ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குங்க. இங்கே இருக்கிற local South Africans white and black people வந்து நம்ம தமிழ் கல்ச்சரை ஃபாலோ பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்துச்சுங்க.
சின்ன பசங்க பெரியவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அலகு குத்திக்கிட்டாங்க. அது போக பஜனை எல்லாமே சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த சின்ன குழந்தைங்க எல்லாருமே வந்து பஜனை பாடிட்டு தாங்க வந்தாங்க. கோவிலில் இருக்க எல்லா சாமி பேருமே வந்து தமிழில் தாங்க எழுதியிருந்தாங்க. இந்த கோவிலோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஆதிபராசக்தி அம்மன் கோவில் தாங்க. நம்ம ஊரில் எப்படி மேல்மருவத்தூர் இருக்கோ அதோட ட்ரஸ்ட்டு தாங்க இங்கே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே காவடி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறம் தாங்க பூஜையே ஸ்டார்ட் பண்ணாங்க. இறக்கி வச்ச காவடி, பால் குடம் எல்லாத்தையுமே வந்து இங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள் தாங்க எடுத்துகிட்டு வந்து ப்ராப்பராக அடுக்கி வைக்கிறாங்க ஒரு இடத்துல. எல்லா ஹெல்ப்புக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற லோக்கல் சவுத் ஆஃப்ரிக்கன்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஈவன் பிரசாதம் ரெடி பண்ணுறது கூட வந்து அவங்க தாங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கோவில் இவ்வளோ நீட்டாக இருக்கிறதுக்கு காரணம் ஒரு குப்பை கூட கீழே போடுறதுக்கு விடலைங்க. லோக்கல் பீப்புளை வச்சு எல்லாருமே வந்து டஸ்ட்பினை கேரி பண்ணிட்டு தாங்க வந்துட்டு இருந்தாங்க. எந்த இடத்துலையுமே ஒரு குப்பை கூட பார்க்க முடியலைங்க. அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு டைமாக இந்த ஆறாவது ஏழாவது தலைமுறை மக்கள்லாம் வந்து இந்தளவு வந்து தமிழ் ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணுறதே ரொம்ப ஆச்சரியமாக தாங்க இருக்குது. இன்னுமே ஃபாரின் வந்தால் கூட நம்மளோட தமிழ் கல்ச்சரை வந்து மறக்காமல் இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கிறாங்க.
இவங்க அலகு குத்துனது எல்லாமே பார்த்தீங்கன்னா பால் குடம் வச்சு தாங்க வந்து அலகு குத்தியிருந்தாங்க. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் சொல்லிட்டு எல்லாருமே வந்திருந்தாங்க. ஈவன் கோவிலுக்குள்ளே போய் கூட அவங்க பூஜை பண்ணாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கும் வந்து பூஜை பண்ணிட்டு தீபாரதனை எல்லாம் காட்டி முடிச்சிருந்தாங்க. இவங்கெல்லாம் தாங்க ஹெல்ப் பண்ணது எல்லாருக்குமே. நம்ம ஊரில் பிரசாதம்லாம் வந்து சக்கரை பொங்கல் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா veg biryani, sambar, veg salad, rose மில்க்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க இந்த தைப்பூச காவடியில் கலந்துக்கிட்டதுக்கு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.